எதிர்கட்சியா இருக்கும்போது போது ஊர் ஊரா போய் ஒரு திட்டு கண்டா பெட்ஷீட் போட்டு அமர்ந்துகிட்டு உங்களுக்கு என்ன குறை அந்த குறையை கடிதமா எழுதி பெட்டியில் போடுங்க பெட்டியை பூட்டு பூட்டி சேர்ந்து பத்திரமா வீட்டுக்கு போய் அண்ணா திமுக திமுக ஆட்சிகளோட பெட்டி பூட்டை உடைச்சி பூட்டை திறந்து உடைச்சு பூட்டை திறந்து சீல உடைச்சி அந்த பெட்டிஷன் எடுத்து படித்து பார்த்து தீர்வு காணணும் அப்ப எதுக்கு இந்த நோட்டீஸ் எதுக்கு இந்த நோட்டீஸ் மக்களை ஏமாத்துகின்ற தில்லுமல் எதுக்கு மக்கள் ஏமாற வேண்டும் நாலு வருஷத்துல ஏன் இந்த பிரச்சனை தேர்தல் இருக்குது அதனால வேற வழி இல்லை மக்களை போய் சந்திச்சு எப்படியாவது மன்றாடி வாக்குகளை பெற வேண்டும் என்று கொள்ளை புறத்தின் வழியாக இந்த நோட்டீஸ் எடுத்துக்கிட்டே வீடு வீடா வருவாங்க மக்கள் விழிப்போடு இருங்க அதுவும் தொலைபேசி எல்லாம் கேட்பாங்க தொலைபேசி என்ன கொடுத்துட்டீங்களா போன் பண்ணுவாங்க நீ வெளியூர் இருக்குன்னு சொன்னா வீடு போது தூக்கி போயிருவாங்க போடலாம் बहुत गुजार आ रहे हैं